எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை கடந்த 28/7/2023 அன்று ராமேஸ்வரத்தில் தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை முடித்துவிட்டு வருகின்ற 8/1/2024 அன்று தருமபுரி மாவட்டம் அரூர் நகருக்கு வருகை தரும் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலையை வரவேற்கும் விதமாக அக்கட்சி சார்பில் பல்வேறு அணிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் அரூரில் பல்வேறு இடங்களில் பேனர்கள் வைத்துள்ளனர். இந்த ரவுண்டனாவில் வைக்கப்பட்டிருக்கும் பட்டியல் அணியை சேர்ந்த பல்வேறு பேனர்களை அந்த கட்சியில் இருக்கும் பொறுப்பாளர் ஒருவர் கிழித்துள்ளதாகவும், இது தொடர்பாக அந்த பொறுப்பாளரை காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரித்துள்ளனர். இது தொடர்பாக அரூர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. டெல்லி டல்கோத்ரா உள் விளையாட்டு அரங்கில் கடந்த 28, 29 ஆகிய 2 நாட்கள் தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் tamilnadu அணியில் தஞ்சையை சேர்ந்த 25 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் தஞ்சையில் இருந்து சென்ற வீரர் வீராங்கனைகள் 8 தங்கம், 8 வெள்ளி, 8 வெண்கலப் பதக்கங்களை வென்றனர். தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்று பதக்கங்கள் வென்று ரயில் மூலம் தஞ்சைக்கு வந்த வீரர் வீராங்கனைகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பயிற்சியாளர்கள் வீரர் வீராங்கனைகளுக்கு ரோஜா பூ மாலை அணிவித்து வரவேற்றனர். tamilnadu கராத்தே கூட்டமைப்பின் தலைவர் அன்பரசன் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை கராத்தேவை கட்டாய பாடமாக்க வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்தார்.
tamilnadu கராத்தே ஃபெடரேஷன் தலைவர் அன்பரசன் நான் பேசுகிறேன். நம்ம சவுத் சோன் மேட்ச்சு போன மாதம் தஞ்சாவூர் tamilnadu பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டியில் நடந்தது. அதில் செலெக்ஷன் ஆகி இந்த 28, 29 டெல்லி தல்கோத்ரா ஸ்டேடியத்தில் ஆல் india கராத்தே சாம்பியன்ஷிப் நடந்தது. அதில் tamilnadu அணி அதிக மெடல்களை பெற்று முதலிடத்தை, இந்தியாவில் முதலிடத்தை பெற்றுள்ளது. தஞ்சாவூரிலிருந்து கலந்து கொண்ட மாணவர்கள் 8 கோல்டு, 8 சில்வர், 4 பிரான்ஸ் மெடல் அடித்து அதிக மெடலை மாவட்ட வாரியாக அடித்ததில் அதிக மெடல் தஞ்சாவூர் அடிச்சிருக்கு. மேலும் கராத்தே கடுமையான ட்ரைனிங் பட்ட மாஸ்டர்ஸ்கள் அனைவரும் போட்டி tamilnadu கராத்தே ஃபெடரேஷன் டெல்லியிலும் மிக பெரிய சப்போர்ட் கொடுத்து அனைவரும் மேலும் இன்னும் கராத்தே அடுத்தடுத்த கட்டத்தில் இதில் வெற்றி பெற்ற ஆல் இந்தியாவில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அடுத்ததாக ஜூன் மாதம் நடைபெற்ற மலேசியாவில் நடைபெற்ற போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். அடுத்தது அவங்க மலேசியா இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு செல்கிறார்கள். அதன் மேல் மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டேன். இன்னும் மேல்மேலும் tamilnadu பிசிக்கல் எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் மேட்சை நடத்தியது sports government of India, minister of youth ஆகிய அனைத்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வேல்யூடும் அப்ரூவலும் இதில் இருக்கு என்பதை தற்போது தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு ஏஜ் வெயிட் கேட்டகரி எல்லாமே ஏஜ் வெயிட் கேட்டகரி எல்லாமே ஏஜ் வெயிட் கேட்டகரி. tamilnadu சார்பாக ஆல் india மேட்ச் நடந்தது. அதில் வந்து ஏற்கனவே சவுத் ஜோன் மேட்ச்சில் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஆல் india மேட்ச்சில் கலந்து கொண்டு டெல்லியில் தல்கோர்தா வெற்றி பெற்று இதில் ஆல் india மேட்சில் வெற்றி பெற்றவர்கள் அடுத்த இன்டர்நேஷ்னல் மேட்ச் மலேசியா செல்கிறார்கள்.
இப்போ இங்கேருந்து எத்தனை பேர் போனீங்க?
இங்கே தஞ்சாவூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 பேர்கிட்ட போயிருந்தோம். போன எல்லாமே ஒரு மெடல் எல்லாமே வாங்கியிருக்காங்க. 4 8 கோல்டு, 8 சில்வர், 4 பிரான்ஸ். ஆமாம், அரசு வந்து இதை வந்து அங்கீகரித்து நல்ல ஒரு பொசிஷன் நல்லா பண்ணுற மாஸ்டர்ஸ் எது அப்ரூவல் இருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றி tamilnadu முழுக்க இப்போ எஸ்சி ஸ்கூலுக்கு இருக்கெல்லாம் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷனில் வந்து கொடுக்குறாங்க.
என்ன கோரிக்கை?
இப்போ RMS SS ஸ்கீமெல்லாம் பெண்களுக்கு விழிப்புணர்வுக்காக கராத்தே நிகழ்ச்சி நிறையா நடந்துகிட்டு ஸ்கூலில் மாதம் 5000 சம்பளம் கொடுத்து எல்லாமே மாஸ்டர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதை எங்களுக்கு பர்மனன்ட் பண்ணி தரணும்னு அந்த இதை கேட்டுக்கொள்கிறேன். அழைத்து ரெகுலராகவே இதை கொடுத்தாக்க எல்லா ஸ்போர்ட்ஸோட பெஸ்ட்டு கராத்தே என்னை பொறுத்தளவில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாத்துலேயுமே இதில் இருக்குது. கை கால் மூவ்மெண்ட் எல்லாமே இதில் இருந்து எந்த games க்கு வேணாலும் எடுத்துக்கிட்டால் ஃபிட்னஸ் ஆகுங்க. 1 to 5 compulsory கட்டாய பாடமாக்கணும்னு நம்ம கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் 6வதுலேருந்து அவங்க எந்த கேம்ஸில் போட்டாலும் விளையாடுவாங்க. ஃபுட்பால், வாலிபால், அத்லெட் எதில் போட்டாலும் கராத்தே பிளேயர் வந்து எந்த கேமுக்கே செட் ஆவாங்க அவங்க. அதை தான் நான் வேண்டிக்கிறேன். 1 to 5 கட்டாய பாடமாக்கணும் கராத்தேயை.
பேர் சார்?
என் பேர் அன்பரசன், tamilnadu தலைவர், சவுத் இந்தியன் பிரசிடண்டாக இருக்கேன். ஆல் india மெம்பர் பொறுப்பில் இருக்கேன்.
காஞ்சிபுரம் அடுத்த கீழம்பி பகுதியை சேர்ந்த யுவராஜ் மற்றும் பிரேம்குமார் இருவரும் மூங்கில் மண்டபம் பகுதியில் உள்ள பச்சையப்பன் மேல்நிலைப் பள்ளியில் +1 பயின்று வருகிறார். வழக்கம் போல் இன்று தனது வீட்டிலிருந்து பள்ளி பேருந்து மூலம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் வந்து அங்கிருந்து நடைபயணமாக பள்ளிக்கு நடந்து வந்து கொண்டிருந்தனர். அப்போது ஆற்காடு நாராயண சுவாமி முதியவர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகே கீழே மணிப்பர்ஸ் ஒன்று கிடந்துள்ளது. இதனை யுவராஜ் மற்றும் பிரேம்குமார் எடுத்து வந்து மூங்கில் மண்டபம் பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் ராஜாவிடம் சம்பவம் குறித்து விளக்கி மணிப்பர்ஸை ஒப்படைத்துள்ளனர். போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் அந்த பரிசினை ஆய்வு செய்த போது காஞ்சிபுரம் அடுத்த வளத்தோட்டம் திருவள்ளுவர் குடியிருப்பு பகுதியை சேர்ந்த வரதராஜன் என்பது தெரியவந்தது. அதில் 3 ATM கார்டுகள், ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், போட்டோக்கள் உள்ளவை அந்த பர்சில் இருந்தன. மேலும் பள்ளி மாணவர்களின் இந்த சேவையை காவல்துறை மட்டுமல்லாது அங்கிருந்த பொதுமக்கள், பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் அந்த இரு மாணவரை வெகுவாக பாராட்டினர். தவறவிட்ட நபரின் விலாசத்தை கொண்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு உடனடியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தனர். பள்ளி மாணவர்கள் பல்வேறு ஒழுங்கு நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருகின்றனர். குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் இந்த இரு மாணவர்களின் நேர்மையான செயல் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நடராஜபுர தெருவில் ஸ்ரீ பால விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ பந்தல் ராஜன் ஐயப்ப சேவை அறக்கட்டளை சார்பில் 32ஆம் ஆண்டு கன்னி பூஜை நடைபெற்றது. இதற்கு முன்னதாக ஐயப்பனுக்கு பால், தயிர், நெய், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட 18 வகையான அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.